ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தொன்னாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யாக்கோப் என்னும் சிறு பூச்சியை, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலேயும் கூட யாராலும் மதிக்கப்படாத ஒரு பூச்சியைப் போலவோ அல்லது ஒரு சிறு கூட்டத்தைப் போல இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறபடியால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. வேதத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து தடவை பயப்படாதே பயப்படாதே என்ற வார்த்தையை ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அதுபோல் ஒவ்வொரு நாளும் பயப்படாதே என்ற வார்த்தை நமக்கு வாக்குத்தத்தமாக அமைகிறது. அதே போல் இன்றைக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடியால் நாம் பயப்பட தேவையில்லை, தைரியமாக இருப்போம். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார், செய்வார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சிறு பூச்சியாக இருந்தாலும், சிறு கூட்டத்தைப் போல இருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு துணை நிற்கிறபடியால் உங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பயப்பட தேவையில்லை என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்து ப-, தைரியப்படுத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களுக்கு துணையாக நின்று பெரிய காரியத்தை செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தின் மூலமாக என்று கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.